அமைச்சு அங்கிட்டு வண்டி நிப்பாட்டியாச்சப்பா, நிப்பாட்டியாச்சப்பா. சரிப்பா சரிப்பா, நிப்பாட்டியாச்சப்பா. நம்பர் கொடுத்துருக்காங்க, நிப்பாட்டியாச்சு. பஸ் போவா, நிக்கட்டும் பஸ். போட்டுட்டோம் போட்டுட்டோம், மாடு போட்டுட்டோம். ஒரு 5 நிமிஷம் நம்பர் கொடுத்து வந்துருக்காங்க. மாடு போட்டுட்டு மாடு வந்து நம்பர்
அடகு வச்சுருக்கீங்களா?
திருப்பி கூட எடுக்கலாம்ல?
ரெண்டு பேர் உன் மருமைங்க என்ன செய்வாங்க பாரு.
தண்ணி கூட போயிட்டேன்.
திரு ரமேஷ் மிரசார சுத்தம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டாம் பரிசாக என் மனோகரன் நினைவாக மனோநிதி திமுக ஒன்றிய இளைஞரணி புள்ளிமானின் சிறப்பு பரிசாக மூன்றாம் பரிசாக வழங்குவர் எம் சிவானந்தன். இப்போட்டியை சிறப்பாக துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 1 2 3. போட்டப்பா, போட்டு போட்டு.
மாடு விட்டாரு, போட்டுப்பா. நடந்து கொண்டே இருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாவது சுற்று. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக ஆங்கூர் பாளையம், மூன்றாவதாக கேசிப்பட்டி, நான்காவதாக பூமுல்லை குண்டு, ஐந்தாவதாக சுருளிப்பட்டி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆங்கூர் பாளையமா, கூடலூரா, கேசிப்பட்டியா, பூமுல்லை குண்டா, சுருளிப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூரா. சின்ன ஓலாவரமே கொடுக்கல. ஆமா, கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கேசிப்பட்டியா, பூமலை குண்டா, ஆங்கூர் பாளையமா, கூடலூரா, சுருளிப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மெல்ல அப்படியே மெல்லவே போ, மெல்ல போ. இந்த பொண்ணு இந்த மாடு வர சொல்ல சர்ன்னு வந்துச்சு. பாபா கொஞ்சம் சுலா போ, கொஞ்சம் சுலா போ. முதலாவதாக ஆக்கூர் பாளையமா, கேசிப்பட்டியா, பூமுல்லை குண்டா, கூடலூரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பேர் மறிக்காம அரசு பண்றாடுங்கப்பா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் கூடலூர் ரஞ்சித் பிரதர்ஸ், வருஷநாடு சாய் பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக ஆசாய், இரண்டாவதாக MPS Murugan கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு MPS முருகனா, கூடலூரா, ஆசையா சிவாவா? பாதயாத்தாய் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். பார்வர்ட் பிளாக்கின் போர்வால் MPS Murugan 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 முதலாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் வந்துருச்சுல. முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா பார்வர்ட் பிளாக் கட்சியின் தேனி மாவட்டத்தின் இணை செயலாளர் MPS Murugan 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கூடலூர் ரஜின் பிரதாஸ் வருஷநாடு ஜாய் பிரதாஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக ஜெகதீஷ் காவல்துறை மார்கையன் கோட்டாய். வளைவு வளைவு வளைவு, குறுகலான வளைவு, குறுகலான வளைவு.
ம். ஆத்தாடி அப்பா. ம்.
ஓட்டி வருகின்ற சாரதி
ஏய் என்ன ஓடிங்க? ஏய் வளைங்கப்பா வளைங்கப்பா.
ஏய் நீ எங்க வர? ஐயோ ஐயோ, பூராமே சிக்கரும் சிக்கருவேன். அவன் சொல்லித்தானப்பா வாரியான்.
கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா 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 செயலாளர் MPS Murugan முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு காவல்துறை மார்க்கையன் கோட்டை ஜெகதீசா கூடலூர் ரஞ்சித் பிரதர் வருஷநாடு. முதலாவதாக நடந்து முடிந்த தட்டாசி வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது காமராஜபுரம் கம்பம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் தேவாரம் இணைந்து இரண்டாவதாக தூக்குவகள், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது பாலூர், ஐந்தாவதாக வெற்றி பெற்றது கம்பம். நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்செட்டி இரண்டாவது சுற்று. தற்சமயம் முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா கேஎம்பட்டி மிருதன் சாய். தேனி மாவட்டத்தின் அகில இந்திய கட்சியின் போர்வான். சப்போர்ட் பண்ணாதே, உதவட்டிக்கு சப்போர்ட் பண்ணாத, நின்று பந்தயம் பண்ற பாடுறா, ஏறி ஓட்டி விட்டுட்டாங்கடா. டேய் கை தட்டி கட்டிய ஓட்டி விட்டுறாங்கடா. அப்பதான் போன வட்டம் ராஜகுமார் ஓட்ட ஓட்டி விட்டியா கிட்ட
ம். போடுமா போறா போயிடுவான்.
கடுமையான போற. டேய் தம்பிடா போகும்டா, நின்னுக்கிறா. டேய் சிவா நிப்பாட்டி விடியா, அவங்கள நிப்பாட்டி விடியா.
அந்த மேட்ல தள்ள வேணாமா?
நடந்து முடிந்த தட்டாட்சி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது காமராஜபுரம் கம்பம் இணைந்த, இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் தேவாரம் இணைந்து, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது பாலூர், ஐந்தாவதாக வெற்றி பெற்றது கம்பம். முதலாவதாக கூடலூர்.
போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரு என்னமே செய்யலாம், அப்படியே மாடு பண்ற பாத்துக்கிட்டு. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் போதுமையா தம்பி, போதுமையா? விடியா விடியா, நல்லா வருது, வேணாம், அப்படியே பண்ணாத. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் இணை
பணமரத்துக்குள்ள திருப்பணு, பத்து பையனை ஆட்டிட்டு இறக்கத்துல திருப்பணு.
ஆள் கூட நிற்காங்க. கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் ATS Murugan, ATS Murugan இணை செயலாளர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக ஜெகதீஷ், ஜெகதீஷ் காவல்துறை ஜெகதீஷ் மார்கயன் கோட்டை. மூன்றாவதாக எட்டிப்பட்டி நடுத்தேவர் கம்பம் முத்து வாத்தியார் இணைந்து போய் திரும்புவா. வேகமா போய் திரும்பிங்க.
திரும்ப போய் திரும்ப, திரும்ப போய் திரும்ப, வேகமா போய் திரும்பிங்க.
மைக்கோட்டி வேகமா போய் திரும்பிங்கப்பா.
மாடுகளை மொத்தமா ஒரு தள்ளிட்டு போ.
முதலாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா. நேரம் இருக்கு, திரும்ப வா, அப்படியே ரிவர்ஸ் வா. அப்படியே வா. அவனுக்கு யோசனை சொல்லாம சும்மா இருக்க, பாட்டுல ஓட்டனு கொண்டு போயிட்டு இருக்க.
சொல்றேன் வனராஜா.
ஓட்டி தூக்கி விட்டாங்க வக்காலி. அது வாட்டில் வா. அதான்
முட்டா குடிமக்கா ஓடியாந்து ஓடியாந்து பூரா சேர்ந்து பொழப்பு கழிச்சுட்டாங்க. பூரா சேர்ந்து சும்மா நிக்கிறாங்க. கையில வச்சு வைக்கல என்ன நிக்கிறீங்க?
ஓட்டாளி பேசாமல் ஓட்டாதாரான்னு சொன்னா தானே அது வாட்டில் வரும். லேய் ஓட்டி கடுத்து விட்டாங்கடா, போங்கடா. லேய் லேய் ஒதுங்கிடா. லேய் ஏய் ஏய் சவனே நிப்பாட்டியா? ஆளை நிப்பாட்டியா?
முதலாவதாக மார்க்கையன் கோட்டை, மார்க்கையன் கோட்டை அந்த கம்பம் போடப்பட்டு மார்க்கையன் கோட்டை காவல்துறை ஜெகதீஷ், காவல்துறை ஜெகதீஷ் முதலாவதாக. ஏய் மறிக்காம மார்க்கோட்டை மறிக்காம பெருசு மட்டும் மறிக்க கூடாது.
மாறிக்காம.
ஏய் வண்டி ரெண்டு உள்ளாட்டி வண்டியில
டேய் டேய் ஓட்டாளி உள்ளாட்டி நேரம் ஓட்டுப்பா மாடு.
மார்க்கோட்டை சிவனை மேகா போட்டுக்கு வராத இறங்குனா அடுத்த அளவுக்கு பண்ண மாட்டான்.
ஏத்திங்க ஏத்திங்க.
மேகா போட்டு வரும்போது பின்னாடி இறங்க கூடாது.
ஆமா ஆமா. முதலாவதாக மார்க்கையன் கோட்டை காவல்துறை ஜெகதீசா கம்பம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் முத்து வாத்தியாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. மூன்றாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா MPS Murugan இணை செயலாளர் பார்வர்ட் பிளாக். மூன்று வண்டிகள் தனியாக. சிவாவண்டிக்கு சப்போர்ட் பண்ணாத, சிவாவண்டிக்கு சப்போர்ட் பண்ணாத, ஆளு சப்போர்ட் பண்ணாத, நின்னுக்க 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 நின்னுக்க. ஏய் ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி ஓடியாடாத, நில்லு. சந்திரா அவனை நிப்பாட்டி விடியா அந்த பேட்டுக்காரனை
ஒரு நில்லு.
நிப்பாட்டு. கடுமையான போராட்டம். சந்திரனா சிவனா, சந்திரனா சிவனா, கம்பம் முத்து வாத்தியாரா எட்டிப்பட்டி நல்ல தேவரா, காவல்துறை ஜெகதீசா மார்க்கையன் கோட்டை ஜெகதீசா, சிவனா சந்திரனா சிவாவா.
போட்டு போட்டு நிப்பாட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரும்
ஆமா
மாட்டின் உரிமையாளர் யாருமே பேசக்கூடாது. ஆளு இறங்கி மறிச்சா நாங்க சொல்லுவோம். உரிமையாளர் யாரும் பேசாத.
போட்டு.
நண்டு தேவா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கம்பம் முத்துவாத்தியார், கம்பம் முத்துவாத்தியார் எட்டிப்பட்டி நண்டுத்தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
ஏய் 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 ஏய், இங்க வாங்க. ஏய், ஒதுங்கிடா.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கடுமையான போராட்டம். இப்படி ஏன்னா ரெண்டாவது வண்டி பின்னாடி டூ வீலர் வந்து என்ன என்னடி அந்த மூணாவது வண்டி வந்து மாலை பிடிக்க ஏன் இப்படி பண்றீங்க?
விழா கமிட்டி தானே வாரீங்க, வர்றதே விழா கமிட்டி வந்துட்டு அடுத்த மாட்டை விட மாட்டேன் பண்றீங்க. ஸ்டேஜில குத்திட்டு ரெண்டாவது மாட்டை மட்டும் பேர் வந்துட்டு மூணாவது மாட்டுக்கு எப்படி மாடு தெரியும்?
முதலாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் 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 கம்பம் முத்துவாத்தியார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
ஆள் மாட்ட மாட்டாங்களா? ஆள் மாட்டோம்.
இரண்டாவதாக MPS Murugan, MPS Murugan, MPS Murugan Vanaraja Sakunthala நினைவாக வனராஜா இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் போட்டுப்பா, போட்டு போட்டு வேகத்தால பார்க்காத மாடு கிட்ட வந்து தூக்கிவிடு. முதலாவதாக முத்துவாத்தியார், முத்துவாத்தியார் கம்பம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேக்கப்பட்டி சந்திரன். இரண்டாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா, சகுந்தலா நினைவாக வனராஜா MPS இணை செயலாளர் பார்வர்ட் பிளாக்கின் முருகன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கேக்கப்பட்டி. மூன்றாவதாக ஜெகதீஷ் காவல்துறை மார்காயன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. முதல் வண்டி தனி, இரண்டாவது வண்டி தனி, மூணாவது வண்டி தனி, தனித்தனியா. கடுமையான போராட்டத்துக்கு மேல் முதலாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் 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 காம்பம் முத்துவாத்தியார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா.
போட்டு முன்னாடி ஆளுப்பா.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் இணை செயலாளர் MPS Murugan இணைந்து இரண்டாவதாக ஓட்டியாராக நில்லு.
ஆத்தாடி.
டேய் தம்பி மதவட்ட ஓடியாராக நில்லு. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கம்பமா
மயில் பரவாயில்லையாப்பா? ஏய் ஏப்பா
கடுமையான போராட்டம் எட்டிப்பட்டியா.
மைலேஜ் பரவாயில்லையா?
யாரும் சப்போர்ட் பண்ணாத நில்லு, ரெண்டாவது மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணாத நில்லு.
டேய் ஏய் நில்றா, பேசாம நில்லுங்கடா. பைக் ஓரமாக ஓட்டவா? நில்லு வாரேன்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான
ஓடியாந்தே காலி பண்ணிட்டாங்கப்பா பூரா.
என்ன நீங்கள் என்னென்ன செய்ய போறீங்க தெரியல, என்னென்ன செய்வீங்களா செய்யுங்க.
பூரா கொண்டு ஓடியாந்தே விட்டாங்க.
நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு.
தேவர் கம்பம் முத்துவாத்தியார் இணைந்து முதலாம்.
நான் என்னைக்கு திருந்தவே மாட்டேன். ஒரு 5
டேய் ஆறா சாப் துண்டு நில்றா.
ஓடியாந்தே காலி பண்ணிட்டாங்களாப்பா. திருப்பி முன்னாடி வராங்க. அந்த
ஏய் ஒரு கம்பெடுத்தவனா ஐயா.
அப்படி செய்றீங்க? ஏய் ஏய் சொல்றா. ஏய் யாரு ஓடக்கூடாதுப்பா.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி கம்பம் முத்து வாத்தியார் என்டிப்பட்டி நல்லுத்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி கேகேப்பட்டி சந்திரன் என்டிப்பட்டி ரமேஷ். இரண்டாவதாக மார்க்கேயங்கோட்டை காவல்துறை ஜெகதீஷ். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். மூன்று வழிகள் தனியாக. நான்காவதாக நாங்கள் கண்ணுக்கு பார்த்த வரைக்கும் நான்காம் மாடு தெரியல. தற்சமயம் முதலாவதாக முத்து வாத்தியார் கம்பம் இணைந்து நல்லத்தவர் என்டிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சந்திரன் என்டிப்பட்டி ரமேஷ். இரண்டாவதாக காவல்துறை ஜெகதீஷ் மார்கேயங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மார்கேயங்கோட்டையை சேர்ந்த சிவன். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா கேஎம்பட்டி ரமேஷ். நான்காவதாக ஓடைமணி, ஐந்தாவதாக கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி. நாங்கள் பார்த்த வரைக்கும் அருண் பூசாரி கவுண்டன்பட்டி பார்வர்டு பிளாக் அருண் இணைந்து ஆத்தீஸ்வரி கேஜிப்பட்டி. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் 16 வண்டிகள். இரண்டாம் சுற்று போட்டியில் முதலாவதாக கம்பம் முத்து வாத்தியார் என்டிப்பட்டி நல்லுத்தவர் இணைந்து முதலாவதாக அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி சந்திரன் என்டிப்பட்டி ரமேஷ். இரண்டாவதாக காவல்துறை ஜெகதீஷ் மார்க்கேங்கோட்டை அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி அதே மார்க்கேங்கோட்டையை சேர்ந்த செவன். மூன்றாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் மிருதன் சாய் கே பட்டி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டியை சேர்ந்த சிவா.
தட்டான் சிட்டு இரண்டாம் சுற்றில் முதலாவதாக நம்பர் சொல்லிட்டு போப்பா. நம்பரு 28.
இரண்டாவதாக காவல்துறை ஜெகதீஷ் மார்க்கேங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி செவன் மார்க்கேங்கோட்டை கூடலூர் இணைந்த அப்படியே திருப்பி
தட்டான் சுற்றில் இரண்டாவதாக ஒதுங்க. இழுத்து பிடிச்சு பாப்பா, இழுத்து பிடிச்சு பாப்பா.
மார்க்கேங்கோட்டை ஜெகதீஷ்.
போறாப்லையா? மொத மாடம் அவுத்தாச்சு. எட்டிப்பட்டி நல்ல தேவர், எட்டிப்பட்டி நல்ல தேவர்.
ஏய் ஒதுங்கடா ஒதுங்கடா,
ஒதுங்க, மாடு வந்து ஒதுங்க.
நம்பர் சொல்லிட்டு போட.
3 4 5 இது 5 1 கூட்டு போடா. ஒதுங்கிப்பா, ஒதுங்கிப்பா, மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடிப்பா.